வணக்கம், Dana Selvi. நாங்கள் யூஎஸில் ஒரு பிரம்மாண்டமான கப்பல் பயணம் க்ரூஸ்ன்னு சொல்லிட்டு மயாமின்ற இடத்துலேருந்து பஹாமாஸ் தீவுக்கு ஒரு மூணு இரவு நாலு பகல் போயிருந்தோம். இது பாருங்கள், கப்பலுக்குள்ளே போகிறோம் நாங்கள். இப்போ ரொம்ப தூரம் இருக்கிறதால நாங்கள் நானும் அவருக்கும் வீல் சேர் எடுத்துக்கிட்டோம். பாருங்கள், அந்த கப்பலுக்குள்ளே போகிற அந்த கடல்லெல்லாம் அழகாக பார்த்துக்கிட்டே கப்பலுக்குள்ளே போகிறோம். போகிறப்பவே லஞ்சு சாப்பிட்டுடலான்ட்டு நாங்கள் பகல் ரெண்டு மணிக்கு போயிருந்தோம் கப்பலுக்குள்ளே. முதல்லையே லஞ்சு சாப்பிட்டுட்டு நாங்கள் தங்கியிருந்த இது வந்து ஆறாவது மா அது டெக்குன்றாங்க, ஆறாவது சிக்ஸ்த்து டெக்குன்றாங்க, சிக்ஸ்த் ஃப்ளோர்னு வச்சுக்கோங்களேன். ஒரு பதினாலு மாடி இருக்கும் பொழுதுங்க, பிரம்மாண்டமாக இருக்குங்க கப்பலாக அது. பாருங்க, லிஃப்டில் ரூமுக்கு போகிறோம். சிக்ஸ்த் ஃப்ளோரில் இருந்தது ரூமு. நம்ம போகிறதுக்கு முன்னாடியே சூட் கேஸ்லாம் நம்ம ரூமு முன்னாடி ரெடியாக இருக்குங்க. ரூம் பார்க்கலாம் வாங்க.
சிக்ஸ்த் ஃப்ளோர் நாங்கள் தங்கியிருந்த ரூமுங்க க்ரூஸில். நல்ல சின்ன சைஸாக இருந்தாலும் ரொம்ப நீட்டாக ரொம்ப வசதியாக இருந்தது. பாருங்கள், இது வந்து அந்த சூட்கேஸ்லாம் வைக்கிற இடம். பாத்ரூம் பாருங்களேன், எவ்வளோ நீட்டாக. அப்பா, இது ஒரு கப்பலுன்னு நினைக்க முடியல. ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் இருக்க மாதிரி இருக்குது. ஆனால் சின்ன சைஸுங்க, சின்ன சைஸு தான். ஆனால் பாருங்கள், நீட்டாக இருக்குது குளிக்கிறதுக்கு. இங்கே வந்து ஒரு சோஃபா செட் போட்டுட்டாங்க, டபுள் காட் பெட்டு, ஒரு சோஃபா செட்டு, ஒரு டேபிள், நீளமான ஒரு டேபிள், டிவி,
ஒரு சின்ன ஃப்ரிட்ஜ்.
அப்படி கரெக்டாக இருக்குங்க. ரூம் நீட்டாக இருக்குது. அப்படியே ஒரு பால்கனி, பால்கனி பால்கனி பாருங்க.
எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. அப்படியே உட்காந்துட்டு கடல் தெரியுதுங்களா? அப்படியே நம்ம உட்காந்துட்டே கப்பலில் உட்காந்துட்டே கடல் அப்படியே ரசிக்கலாம். ரோடும் தெரியுது பாருங்க, அதில் காரெல்லாம் போயின்னு இருக்கு. ரெண்டு பக்கமும் கடல், நடுவில் ஒரு ரோடு போகுது. பால்கனி வியூ ரொம்ப நல்லா இருக்குங்க. அப்படியே பயமாக இருக்கு. ஆனால் பால்கனி ஃபுல் கண்ணாடி போட்டிருக்காங்க.
கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு நைட்டு டின்னர் செவன் ஓ கிளாக்குக்கு டின்னர் சாப்பிட்டோம். மீதி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.